சின்ன பையனை கூப்பிட்டு, நீ வயக்காட்டில் போய் வேலைக்கு போப்பான்னு, போக முடியாதுப்பான்னு, எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு அப்படியே நொந்து போயிட்டார் அவங்க அப்பா. கல்லறையில் ஒருத்தர் குழியில் இறக்கணும். இறக்கும் போது குழிக்கு மேலே மண்ணள்ளி கிடக்கும்ல, அதில் போட்டு வச்சுட்டு நிற்பாங்க, கேட்பாங்க கயிறை வச்சுட்டு, இவர் நல்லவர்னு யாராவது சொல்லுங்கள், அப்போ தான் இறக்க முடியும் குழிக்குள்ளான்னு இருக்காங்க. மன வளர்ச்சி பூராமே 14க்கு மேலே இன்னும் ஏறலை. என்னைக்காவது தனியாக இந்த ரூம்குள்ளே பூட்டிட்டு அவனுக்குள்ளே ஒரு குதிரை வண்டி விடுங்க, இந்த இப்படி ஆடும்ல, அதை விட்டால் 80 வயசுக்காரர் கூட ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். பெரிய கோடீஸ்வரர் பையன்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரே 1 லட்சம் மட்டும் என் கல்லறையில் வைக்க முடியும் பாப்பா செத்த உடனே அப்படின்னாரு. ஏன்பா இத்தனை கோடி கொடுத்துருக்கீங்க, 1 லட்சம் வைக்க மாட்டானாப்பா அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு பையனை எப்படி வளர்க்கணும்னா கேள்விக்கான விடையாகவே அவனை வச்சுருக்கோம். கேள்வி கேட்டுக்கிட்டே வைக்கணும். யாரை கேளு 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 கேளுன்னு வைக்கணும். அப்போ அவன் மூளை என்ன செய்யும்னு நினைக்கிறேன். 1 + 1 = 2. இது மனித கணக்கு. ரெஜிஸ்டர் சொல்வார், 1 + 1 = 1. இதுதான் இறை கணக்கு. ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ரெண்டு பசங்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறார் ஜீசஸ். முத வார்த்தை என்னன்னு கேட்டால், பெரிய பையனை கூப்பிட்டு வந்து வயக்காட்டுக்கு வேலைக்கு போகணும் போப்பாங்கிறாரு. என்ன சொல்கிறான் பெரிய பையன்? போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு போய் ஊர் சுற்ற போயிட்டான். ஊர் சுற்ற போயிட்டான். சின்ன பையனை கூப்பிட்டு, நீ வயக்காட்டில் போய் வேலைக்கு போப்பான்னு, போக முடியாதுப்பான்னு, எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு அப்படியே நொந்து போயிட்டார் அவங்க அப்பா. உட்காந்துருக்காரு. அந்த பையன் இப்படி போகிறான். அடுத்த ரூமில் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு என்ன செய்கிறான், குற்றம்னு வந்துருச்சு. அப்பா சொல்லி நம்ம செய்ய முடியலேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான், வயக்காடுக்கு போயிட்டான். ஆனால் மூத்தவன் என்ன செஞ்சுருக்கான், போகிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யல தெரியுமா, போவே இல்லை. இதில் யார் சொன்னபடி நடந்தவங்கிறீங்க? எதிர்ப்பு தெரிவித்து நடந்தவனா, இல்லை சரின்னு சொல்லிட்டு நடக்காதவனா? உண்மையை சொன்னால அப்பா நீங்கள் பிடிக்கலைன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், எனக்கு பிடிக்கலை ஆனாலும் என்ன செய்கிறேன் செய்கிறேன். ஆனால் முதல்ல உள்ள சரிங்கப்பா செய்கிறேன்ப்பான்னேன், அவருக்கு பிடிக்குது. யாரை? பெரியவரை பிடிக்குது. அப்பாவுக்கு சொன்னபடி கேட்குறான் பண்ண. ஆனால் செய்யவே இல்லையே. வயக்காட்டுக்கு போல இன்னொரு பக்கம் போய் அவன் ஊர் சுற்றிட்டு இருந்து. ஆனால் இங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நான் சொன்னேன் பையன் செஞ்சான், இவன் சொல்லாமல் இருந்தால் கூட செய்ய மாட்டேன்னு சொன்னாலும் என்ன செஞ்சிட்டான், செஞ்சிட்டான். மற்ற இது எது கீழ்ப்படிதல்? முதல்ல உள்ளவனா ரெண்டாவது உள்ளவனா? ரெண்டாவது உள்ளவன் தான் கீழ்ப்படிதல். ஆனால் அடிமையாக விரும்பலாமே. ஓப்பனாக என்ன சொல்லிட்டான், நீங்கள் சொல்ல எனக்கு பிடிக்கலைங்கிற அளவுக்கு தைரியம் யார் கொடுக்கணும் தெரியுமா? இது யதார்த்தமான கதை. ஆனால் இந்த தைரியம் யார் கொடுத்துருக்கணும்? அப்பா கொடுத்துருக்கணும் பையனுக்கு. அந்த விஷயத்தை தூண்டணும் அவனுக்குள்ளே இருந்து, நீ வா வெளியில் வா வெளியில் வான்னு. ஒரு அப்பாவும் பையனும் நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது பார்த்தா இது என்னப்பா அது என்னப்பான்னு கேட்டுகிட்டே வர்றான், எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. திடீர்னு ஒரு விஷயத்த கேட்குறான் பையன், தெரியலேன்ட்டார்.
ஒரு விஷயத்தை பற்றி இது என்னப்பாங்க கேட்குறேன், தெரியலப்பான்ட்டாரு. அந்த பையன் அமைதியாயிட்டான். அமைதியாகி நடந்துக்கிட்டே இருக்கான். என்ன தம்பின்னா எதுவுமே கேட்கல அப்படிங்கிறாரு அப்பா. உங்களுக்கு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களாப்பா அப்படின்னு. தம்பி அது மட்டும்தான் தெரியாதுன்னு. திருப்பி நீ ஆரம்பி, கேள்வியை ஆரம்பிங்கிற. ஒரு பையனை எப்படி வளர்க்கணும்னா கேள்விக்கான விடையாகவே அவனை வச்சுருக்கோம். கேள்வி கேட்டுக்கிட்டே வைக்கணும். யாரை கேளு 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 கேளுன்னு வைக்கணும். அப்போ அவன் மூளை என்ன செய்யும்னு நினைக்கிறேன், யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்தேன். அப்போ மூளை சுத்தமாக இருக்குமா ஆகாதா? செஞ்சதை செஞ்சோம்னா பழையதை மசகு என்ன மாதிரி இருக்குது, பிசு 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 பிசுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு ஒரே இயந்திரத்தனமாக. அவன் கேள்வி கேட்க கேட்க என்னங்கிற உள்ள உள்ள என் பேரன் சின்னவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு என் பொண்ணு சொன்னான். சின்னவன் பொய் சொல்கிறான் பா, பொய் சொல்கிறான்ப்பா நிறையா அப்படின்னா. பரவாயில்லப்பா, கிரியேட்டிவ் மைண்டு நிறையா வரும் பாட்டு. ஏன்னா ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் இன்னொரு பொய்க்கு இன்னொரு பொய், பா பொய் சொல்கிறது நீங்கள் என்னப்பா சரின்னு சொல்கிறீங்க. இந்த மூளையெல்லாம் திருப்பி கிடைக்காது. ஒரு 7 வயசுல இந்த அளவுக்கு இருக்காடா, பெரிய விஷயப்பா, இருக்கட்டும் பாட்டு. இப்போ இப்படியே போயிட்டான். 14 வயசுல அப்படியே மடைமாற்றம் செஞ்சிருவான்ட்டு. ஒரு கவிஞனாக கூட ஆகலாம். ஏன் பொய்யில் நிறையா வரும்ல, கவிதை வருமா வராதா? பொய்யில் தான் அழகு இருக்குது. அதில் கவிதைக்கு ஒரு அழகு எதில் வரும்னா பொய்யில் தான் இருக்குது. அதுவே இதுவே கண்ணே கலைமானேன்னு சொன்னால் சரியாக வரும்ல. ஆனால் 14 வயசில் அவனை என்ன செய்யணும்னா மடைமாற்றம் செய்யணும். செய்யலைன்னா தப்பாக போயிடுவார். கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். 7 விட்டால் 14, 14க்கு அப்புறம் பிள்ளைகளை சத்தியமாக சொல்கிறேன் மாற்றவே முடியாது. இன்றைக்கி நம்ம எந்த வயசில் இந்த வயசில் வாழ்கிறோம் தெரியுமா? எந்த வயசில் வாழ்கிறோம்னா 14 வயசுலேருந்து இப்போ வாழ்கிறோம். இல்லைங்க எனக்கு 80ங்கெல்லாம் சொல்லாதீங்க. மன வளர்ச்சி பூராமே 14க்கு மேலே இன்னும் ஏறலை. என்னைக்காவது தனியாக இந்த ரூம்குள்ளே பூட்டிட்டு அவனுக்குள்ளே ஒரு குதிரை வண்டி விடுங்க, இந்த இப்படி ஆடும்ல, அதை விட்டால் 80 வயசுக்காரர் கூட ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்போ குழந்தையா இருக்கிறார், அவரை போய்கிட்டு 80ங்கிறீங்க. மனசில் உள்ளதை எங்கே வெளிப்படுத்த முடியுங்கிற, தனியாக இருக்கும் போது தான் செய்ய முடியும். பார்த்து உடம்புல வளர்றீங்க, மனசில் வளரவே இல்லை. பார்த்து இது சொன்னோன்னே ஜோக் தாங்க. அவர் ரூமில் போட்டு பூட்டணும்னு சொன்னோன்னே ஒரு கு ஞான சம்பந்தம் ஒன்று சொல்லுவார். அவர் புரசர் ஒன்று சொன்னார், குரங்க ரூம்குள்ளே போட்டுட்டு என்ன செய்யணும் ஓட்ட வழியை பார்த்துருக்காரு. அது அங்கிட்டு இருந்து பார்த்துட்ருக்கு, இவன் என்ன செஞ்சிட்ருக்காரு அவர் சொல்லுவார். அவர் ஒருத்தன் லேப் இருக்குல்ல, லேப் இருக்கா ஸ்கூலில், அந்த லேபில் ஒரு குடுவையில் திரவம் ஊற்றி 5 ரூபா காயினை உள்ளே போட்டார். யார்? ப்ரொஃபஸர் போட்டார். போட்டவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது கரையுமா கரையாதான்னு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறாரு. ஒரு பேரண்ட்ஸ் கரையாது சார் அப்படின்ட்டு இருக்கேன். எப்படிப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. 1 ரூபா கீழே விழுந்தாலே விட மாட்டேன், 5 ரூபா கரையிட உள்ளே போடுவியா அப்படின்ட்டேன். அவர் மிரண்டு போய் திரவத்தின் தன்மையை புரிஞ்சுக்கிட்டே நினச்சி ஏன் தன்மையில தான் புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்ட்டார்.
இப்படி தான் அப்பா பையனும் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. காசு எடுத்து வர மறந்துட்டார் அப்பாக்காரர். தம்பி போய் காசு எடுத்துகிட்டு வாப்பா, மறந்துட்டேன்ப்பா, தோசை வேறு ஆறு கொடுத்துடணும். போக மாட்டேன் போப்பான்ட்டேன். போடா தோசை வந்துட போதா அப்படின்னா. அப்போ நான் வர்ற வரைக்கும் நீ சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். சர்றான்ட்டார். இவனும் தோசையை கொண்டு வந்து சர்வர் வச்சுட்டார். இப்படி ஆறிக்கிட்டே இருக்குது. தோசை ஆறுனா நல்லாவா இருக்கும்? சரி சாப்பிட்றோம், அதுக்குள்ளே அவன் வந்துடுவான்னு கையை வச்சார். ஓடி வந்துட்டு நான் போக மாட்டேன்ட்டேன். கல்லா பக்கம் இருந்து எட்டி பார்த்துட்டே இருந்திருக்கேன், சாப்பிட்றா சாப்பிடலையாடு. தொட்டாடோட உள்ளே வந்து உட்காந்துட்டா, போக மாட்டேன் போப்பா அப்படின்ட்டா. போவே இல்லை, எப்படி போவேன், நீ தான் இப்போ எடுப்பு எடுக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னாடா. அப்பாக்கார் பெரிய கோடீஸ்வரர், பெரிய கோடீஸ்வரர். பையன்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரே 1 லட்சம் மட்டும் என் கல்லறையில் வைக்க முடியுப்பாப்பா செத்த உடனே அப்படின்னாரு. ஏன்ப்பா இத்தனை கோடி கொடுத்துருக்கீங்க, 1 லட்சம் வைக்க மாட்டானாப்பா அப்படின்ட்டு இருக்கேன். கடைசியில் அவங்க அப்பா இறந்துட்டார். 1 லட்ச ரூபா 2 பேர் வைக்கிறதுக்கு கல்லறைக்குள்ளே போயிட்டு வராங்க. வெளியில் வந்தோன்னே அண்ணங்காரன் சோகமாக இருக்கேன், தம்பிக்காரன் வாட்டுக்கு கம்பீரமாக வந்து நின்றார். என்ன நீ சோகமாக இருக்க அப்படின்னு. இல்லை அப்பா 1 லட்சம் வைக்க சொன்னால ஆளுக்கு 1 லட்சம் அப்படின்னு. ஆமாம் வச்சுட்டியா நீ அப்படின்னு கேட்டேன் அண்ணனை. 70,000 தான் கேஷாக வச்சுருக்கேன், 30,000 வைக்கலை அப்படின்னாரான். 70,000 கேஷாக வச்சுருக்கேன், பணம் கட்டான், 30,000 வைக்கலப்பா அப்படின்னா. நீ எல்லாம் ஒரு பையனா, அவனுக்கு துரோகம், இதெல்லாம் நியாயம், அநியாயம், அக்கிரமம், இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடான்னு கத்திக்கிட்டே இருக்கேன் தம்பிக்காரன். தம்பி நீ கரெக்டாக வச்சுட்டேப்பான்னு 1 லட்ச ரூபா செக்கு போட்டு உள்ளே வச்சுட்டேன், அவர் எப்போனாலும் என் கலெக்ஷனில் போட்டு எடுத்துக்கலாடா. தப்ப எப்படி செய்யணும்? சரியாக செய்யணும். பார்த்து இவனாவது கேஷாக வச்ச 70,000 அவன் செக்கே வச்சுட்டேன். செக்கே வச்சது எது கேட்டால் இதான் செக்கு வைக்கிறதுங்கிறது. கல்லறையில் ஒருத்தர் குழியில் இறக்கணும். இறக்கும் போது குழிக்கு மேலே மண்ணள்ளி கிடக்கும்ல, அதில் போட்டு வச்சுட்டு நிற்பாங்க, கேட்பாங்க கயிறை வச்சுட்டு. இவர் நல்லவர்னு யாராவது சொல்லுங்கள், அப்போ தான் இறக்க முடியும் குழிக்குள்ளன்ட்டு இருக்காங்க. அவன் செத்தவன் ஊரில் வீட்டுக்கு ஒன்று செஞ்சுருக்கான். எவனுமே நல்லவன் இல்லை சொல்லக்கூடாதான்னு வச்சு வைராக்கியம் நிற்கிறான் இந்த கூட்டத்தில். ஆனால் சொன்னால் தான் இறக்க முடியும். கடைசி தீர்ப்புனா நல்லவர்னு சொல்லி இறக்கணும். கடைசியாக ஒருத்தன் எந்திரிச்சிருக்கான். அரை மணி நேரமாக நிற்கிற ஃபாதர் கெஞ்சுறார், யாராவது ஒருத்தன் நல்லவன் சொல்லுங்களா இவனா அப்படின்னா. கடைசியாக ஒருத்தன் எந்திரிச்சு, ஃபாதர் நானாக சொல்கிறேன் ஃபாதர். என்னப்பா அப்படின்னு. சொல்லு மகனே சொல்லு அப்படின்னு. அண்ணனை விடவே நல்லவன் ஃபாதர் இவன், இவன் அண்ணனை விட இவன் நல்லவன் ஃபாதரா இறக்கிடுறான்டா. அண்ணன் அப்போ பார்த்துக்குறோம், இவ்வளோ கொடூரமானவனா இருக்கா. ஐயோ ஃபுட்பால் விளாண்டுட்டே இருக்கான். எத்தனை பால் இருக்கும் ஃபுட்பாலில்? ஒரு பால் எத்தனை பேர் விளாடுவாங்கிறீங்க? ஒரு டீமுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? 11 11 22 பேர் உள்ள காலத்தில் விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு அரசரை கூப்பிட்டு வச்சு அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்காங்க. நாளைக்கு எல்லோரும் என் அரண்மனைக்கு வரணுன்ட்டார். சரி எல்லாரும் போயிருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பாலை வச்சு எல்லாரும் தொல்லைப்படுத்தக்கூடாது, ஆள் கொண்டு வச்சு தனித்தனியாக விளையாடு கேட்டார். நீங்கள் விளையாடலாம் வாழ்க்கையில், முடிவு அவன் கையில் இருக்கு. சரணாகதியில் இருங்க.
அகங்காரம் வேண்டாம், சரணாகதி மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றும். அதனால தான் கடைசியாக புத்தர் சொன்னது, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமின்னு சொன்னாங்க. இதுக்கு விளக்கம் இங்கே புதுசாக உள்ளவங்களுக்காண்டி சொல்லிடலாம், பழையவங்களுக்கு தெரியும். புத்தர்கள் இல்லாத காலத்தில் புத்தர் மாதிரி புத்தர் இருந்தார் ஒரு காலத்தில், இப்பயும் புத்தர்கள் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சரணாகதியாக இருக்கணும். அதுக்காண்டி அந்த மாதிரி குடும்பி வச்சு அப்படிலாம் வருவார்னு நினச்சிடாதீங்க. சாதாரணமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வருவாங்க. அந்த மாதிரி புத்தர்கள் தான் அவங்ககிட்ட சரணாகதியில் இருங்க. ஏன்னா அவங்க அகங்காரம் அங்கே மட்டும்தான் அழியும். பத்தும். அடுத்தது சங்கம் சரணம் கச்சாமி. இப்போ நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சங்கமாக கூட்டமாக இருந்து அதில் சரணாகதி அடைஞ்சு இந்த சங்கத்துக்கு இந்த சபைக்கு நான் சரணாகதி அடைஞ்சு நான் கேட்குறேன் அப்படின்னு அடைஞ்சின்னா உங்கள் அகங்காரம் வராது. புத்தர் காலமும் இல்லாமல் போகலாம், இந்த மாதிரி சங்கங்கள் இல்லாத காலமும் போகலாம் ஒரு காலம். ஆனால் தர்மம் அப்படிங்கிறது எப்பயுமே நிற்கிற வழி. அது வந்து புத்தால சொல்லணும்னா தம்மபதா அப்படிங்கிறாங்க, தம்மபதம்னு சொல்லுவாங்க. தம்மபதம்னா உண்மையான வழின்னு அர்த்தம். அந்த வழி எப்பயுமே இருக்கும். இது குருநாதர் குரு அதுக்கு தேவையில்லை. பத்து இப்போ ரமணர் குருநாதர் இருக்காரா இல்லையா? அப்போ எப்படி ஞானம் அடைஞ்சார்? இந்த தம்ம வழியில் தான் அடைஞ்சிருக்காரு. திருப்பி சொல்கிறேன், புத்தர் தான் அடைய முடியும், ரமணர் அடைய முடியாது இல்லை. புத்த தன்மையை எல்லாருமே அடைய முடியும். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இங்கே இருக்கவங்க அப்புறம் புத்தராக இருக்கீங்கன்னு சொல்கிறேன், ஆனால் நம்ப மாட்டீங்க நீங்கள். நான் எப்படிங்க கேவலமான நாய், என் புத்தியெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறேன்னு தெரியாமல் இருக்கேன், என்னை போய் புத்தன் நீ உணரலை, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் புத்தர் இருக்காள் இல்லையா? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கடவுளை கருதாங்கி இருக்கீங்களா இல்லையா? கடவுளை கருதாங்கி இருக்கீங்களா இல்லையா? கடவுளை கருதாங்காமல் நீங்கள் உயிரோடு இருக்க முடியாது. கடவுள் இல்லைன்னா நீங்கள் இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறேன், 1 + 1 = 2. இது மனித கணக்கு. ரெஜிஸ்டார் சொல்லுவார், 1 + 1 = 1. இதுதான் இறை கணக்கு. நீ அதுவாக போகணும். நீ இருக்கும்போது கடவுள் வரமாட்டார், கடவுள் இருக்கும்போது நீ இருக்க மாட்ட.